நமக்குள்ளதும் தான் ஒருபாடு எது தான் கேட்டு தகனையும் நல்ல விசாசு டிரெய்னி நமக்கு எலெக்ஷன் கறிஞனதுது போல இருக்குல்ல ஒரு விஜயகுமரன் ஒரு சச்சரனதுது சம்பவங்கள் ஆசையாய் தைமாணம் இதிலൂടെ பாக்கறதே நம்ம போட் அடுத்தது சர்வதேசா ರಾಷ್ಟ್ರக்குடைய அவசியம்னு சொல்றா ರಾಷ್ಟ್ರத்தோட சேரக்கூடியதுனா பிராஷியன் மராத்தியோட அதுல பாரதமே சாப அதுக்கு அடுத்து கே சீ காபி டைம்ஸ் அப்படிங்க ஜஸ்ட் சீ காபி டைம்ஸ் அப்படிங்க कॉफी टाइम से दूर रखिए फ्रेवरेश कॉफी टाइम से दूर रखिए अनुशोभा कॉफी टाइम से दूर रखिए सब से दूर रखिए थोड़ा दो दो बार में वो देखिए कि जनरल लोग जो भी रहेंगे ना समझने से मिला फिर रहना है कि पत्तों को जो नियम सत्य का दिखाव सत्य के लिए थोड़ा बात है जेम्स

Yani yapmasak sabit zaman. Öyle bir şey var. Yani